இந்துக்களால் மட்டுமே ஒரு நாட்டின் பொருளாதாரம் வந்து முன்னேறும். இது வந்து அகண்ட பாரதமாக இருக்கும்போது ஆப்கான் வந்து தனி நாடாக இல்லை, இந்தியாவின் ஒரு பகுதியாக இருந்திருக்கு. அன்றைய காந்தாரம் இன்றைய காபூலாக மாறி இருக்கு. பேரை மட்டும் மாத்தி மாத்தி வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு வந்திருக்கும் தொழில் அமைச்சர் என்ன சொல்றாங்கன்னா, வியாபார அமைச்சர், எங்களுக்கு வந்து ஹிந்துக்களினுடைய வருகை வேண்டும், கொண்டு வச்சதெல்லாம் போதும், ஏன்னா நம்ம வந்து இனிமேல் நாட்டை வந்து வளர்ச்சியின் பாதையில கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. பங்களாதேஷ்ல முகமது யூனுஸ் இடைக்கால அரசு இருக்கு. இப்ப நேற்று காலை பத்து முப்பத்தெட்டு மணிக்கு வந்து அங்க ஃபைவ் பாயிண்ட் செவன் ரிக்டர் அளவுக்கு நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. எங்களுக்கு வந்து அங்க சுற்றி இருக்கும் மளிகை கடைகள்ல, பலசரக்கு கடைகள்ல எங்களுக்கு பொருட்கள் தரமாட்டேங்கிறாங்க. இது வந்து அப்படி வீடியோல போட்டிருக்காங்க. அந்த பையங்க இங்கிலீஷ்லயும் ஹிந்திலையும் போட்டிருக்காங்க. இஸ்லாமியர் கடைகளவே சுத்தமா புறக்கணிச்சிட்டாங்க. இந்த வார்த்தைகள் வந்து இனி மேலும் தொடரக்கூடாதுன்னா இங்க இருக்கும் ஒவ்வொருத்தருக்குமே வந்து ஒரு விழிப்புணர்வு கொண்டு வாங்க. வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். சமீப நாட்களுக்கு முன்னாடி ஆப்கானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர்கான் முத்தகி அவர்கள் வந்திருந்தாரு. ஒரு வாரம் டூர் மாதிரி வந்து நம் நாட்டுல வந்து நிறைய புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திட்டு போனாங்க. அதற்கு பிறகு பார்த்தோம்னா நேற்று வந்து நம் நாட்டிற்கு ஆப்கானில் இருந்து தொழில்துறை அமைச்சர், அதாவது வியாபாரம் தொழில்துறை அமைச்சர் நம் இந்தியாவுக்கு வருகை தந்திருக்காங்க. வந்தவர் நம் நாட்டுல இருக்கும் கலாச்சாரம் பண்பாடு எல்லாத்தையுமே பாராட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப அவர் குறிப்பிட்ட ஒரு விஷயத்த வந்து முன்னாடி கொண்டு வந்திருக்காங்க. எப்படின்னா, அதாவது இந்துக்களால் மட்டுமே ஒரு நாட்டின் பொருளாதாரம் வந்து முன்னேறும், அந்த நாட்டினுடைய வளர்ச்சி இந்துக்களால் மட்டுமே முடியும். ஏற்கனவே வந்து அமீர்கான் முத்தகி அவர்கள், நாங்க வந்து இந்தியா எங்களுக்கு பணம் கொடுக்குது, அந்த பணத்தை வைத்து நாங்கள் கோயில் கட்டுவோம், ஜெய் ஸ்ரீராம் சொல்லுவோம் அப்படின்னு அவர் சொன்னார் இல்லையா? அவர் என்ன பண்றாருன்னா, அதாவது எங்கள் நா எங்கள் நாட்டிற்கு ஹிந்துக்கள் வாருங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து அகண்ட பாரதமாக இருக்கும்போது ஆப்கான் வந்து தனி நாடாக இல்லை, இந்தியாவின் ஒரு பகுதியாக இருந்திருக்கு. இன்னைக்குமே வந்து ஆப்கானில் இருக்கும் நிறைய ஊர்களுக்கு பார்த்தோம்னா நாராயணன் கட்சு, அதாவது நாராயணன் கட்சு, கட்சுன்னா ஒரு குறிப்பிட்ட பகுதி, அது மாதிரி நிறைய ஊர் ராமர் கட்சு, இப்படி இதில் நிறைய பேர்கள் வந்து ஹிந்துக்கள் பெயர்களாக இன்றைக்கும் இருக்கு. இன்னைக்கு வந்து அங்க ஒரு தாலிபான்களுடைய ஆட்சியாக இருந்தாலும் இப்ப பார்த்தோம்னா அதிகமாக அவங்க என்ன செய்யறாங்கன்னா இந்துக்கள் மீது, இந்துக்களுடைய கலாச்சாரத்தின் மீது, அவங்களுடைய ஒரு குணநலங்கள் மீது வந்து ஒரு நல்ல பற்றோட இருக்கிறாங்க அந்த ஆப்கான் மக்கள், தாலிபான் அரசும். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எப்படி எங்க எங்களுடைய நாட்டுக்கு நீங்க வாங்க, டூரா வாங்க, எங்களுக்கு வந்து ஒரு அவங்களால வந்து ஒரு வியாபாரம் பெருகும் அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு முன்பு மகாபாரத காலத்திலே பார்த்தோம்னா மகாபாரதத்துல கௌரவர்களின் தாய் காந்தாரி வந்து காந்தார நாட்டை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து அதிகமான புராண குறிப்புகளுமே நமக்கு இப்பொழுதுமே கிடைக்குது. அந்த நாடு வந்து இன்னைக்குமே இருக்கு, எங்க ஆப்கான்ல வந்து இருக்கு. அன்றைய காந்தாரம் இன்றைய காபூலாக மாறி இருக்கு. பேரை மட்டும் மாத்தி மாத்தி வச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் அங்கேயுமே வந்து சிறுபான்மையினரா சிறுபான்மையினர் வந்து இஸ்லாமியர்கள் இல்ல, ஹிந்துக்கள் இருக்கிறாங்க. அவங்க வந்து இதற்கு முன்பாக, அதாவது இந்தியா அகண்ட பாரதமாக இருக்கும்போது அதிகமாக தொழில் துறையிலையும் வியாபாரத்திலையும் வந்து ஒரு நாட்டிற்கு மிகவும் முன்னோடியாக இருந்திருக்கிறாங்க. அதற்கு பிறகு இந்த ஆட்சிகள் மாற்றம் வந்து மதம் மாற்றம் செய்யப்பட்ட பிறகும் இதுவரைக்குமே வந்து நாங்க மதம் மாறாம இருக்கக்கூடிய இந்துக்கள் வந்து இன்னைக்கும் வந்து அங்க வியாபாரம் செய்யறாங்க. குறிப்பாக பார்த்தோம்னா பாகிஸ்தான் ஆப்கான் எல்லையை ஒட்டி இருக்கும் கைபர் பக்துன்வா அந்த மாவட்டத்துல அந்த ஓரமாக இருக்கும் மக்கள் எல்லாருமே வந்து ஹிந்து மக்கள். அதே மாதிரி பலூச்சில் இருக்கும் அதிகமான மக்கள் ஹிந்து மக்கள் எல்லாருமே வந்து ஒரு வியாபாரத்துல வந்து செழிப்பாகத்தான் இருக்கிறாங்க. அதை வந்து மனசுல வச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்திருக்கும் தொழில் அமைச்சர் என்ன சொல்றாங்கன்னா, வியாபார அமைச்சர், எங்களுக்கு வந்து ஹிந்துக்களினுடைய வருகை வேண்டும், எங்க நாட்டுல வந்து அவங்க தொழில் தொடங்கணும். வெளி அதாவது தாலிபான்கள் அரசு வந்த பிறகு அந்த நாட்டில் இருக்கும் இந்துக்களை வந்து வேற வேற நாட்டுக்கு போயிட்டாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே வந்து திரும்ப நம்ம நாட்டுக்கு திரும்ப வாங்கன்னு அவங்களுடைய மக்களவே வந்து அந்த அமைச்சர் வந்து கூப்பிடுறாரு. கண்டிப்பாக இந்த ஒரு மாற்றம் வந்து ரொம்ப நல்ல மாற்றமாகத்தான் இருக்கு. இப்ப நம்மளுடைய பணத்தை வாங்கிட்டு அங்க போய் ராமர் கோயிலோ கிருஷ்ணர் கோயிலோ சிவன் கோயிலோ கட்டினாலும் இங்க இருக்கும் இந்துக்கள் வந்து புனித யாத்திரையாக ஆப்கானுக்கு போவாங்க. அப்படி போகும்போது அங்க இருக்கும் அந்த நாட்டு மக்களுக்கு வந்து ஒரு பொருளாதாரம் ஒரு மேம்படும், ஒரு வியாபாரம் பெருகும். அதை மனசுல வச்சுக்கிட்டு தான் பேசுறாங்க. ஏன்னா இன்னைக்கு ஒருத்தவங்க கோயிலுக்கு போகும்போது பொருட்கள் ஏதாவது பொருட்கள் வாங்கிட்டு போகணும், வெறுங்கையோட போகக்கூடாதுன்னு சொல்லு சொல்லிதான் நம்முடைய இந்து சாஸ்திரங்கள் சொல்லுது. வெறுங்கையோட போகக்கூடாது. இப்ப யாராவது வீட்டுக்கு போனாலுமே சின்ன பிள்ளைங்க இருக்க வீட்டுக்கு போனா கூட நம்ம வெறுங்கையோட போகக்கூடாது, ஏதாவது வாங்கிட்டு போறோம் இல்லையா. அதே மாதிரி ஹிந்து தர்மம் வந்து கோயிலுக்கு போகும்போது எதையாவது வாங்கிட்டு போ போகணும்னு சொல்றாங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா அதை வச்சு பல ஆயிரம் பேருக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்குது, பொருளாதாரம் மேம்படுது. இப்ப அதை மனசுல வச்சுக்கிட்டு தான் இந்துக்கள் வந்து எங்க நாட்டுக்கு வாங்க, உங்களால வந்து எங்க நாட்டின் நம் நாட்டின் பொருளாதாரம் மேம்படும், அதாவது கொண்டு வச்சதெல்லாம் போதும், என்ன நம்ம வந்து இனிமேல் நாட்டை வந்து வளர்ச்சியின் பாதையில கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இன்னைக்கு ஐம்பத்தி ஏழு இஸ்லாமிய நாடுகள் இருந்தாலுமேவும் பனிரெண்டு நாடுகள் மட்டும்தான் செல்வ செழிப்போட இருக்கிறாங்க. மிச்ச நாடுகள் நாற்பத்தி ஏழு நாட்கள் எல்லாமே பார்த்தோம்னா எப்படி சொல்றோம்னா அந்த கஞ்சிக்கு செத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, கஞ்சிக்கு செத்து வறுமையில வாடி இந்த சூடான் சோமாலியா மாதிரி நாடுகள்லாம் பார்த்தா இதெல்லாம் ஒரு இஸ்லாமிய நாடா, இந்த அளவுக்கு ரொம்ப ஒரு கஞ்சியே இல்லாம இப்படி எல்லாம் கஷ்டப்படுறாங்களே நமக்கு தோணும். அது மாதிரி நம்ம நாடும் ஆயிடக்கூடாதுன்னு இப்பதான் அவங்களுக்கு புத்தி வந்திருக்கு. இன்னொன்னு பார்த்தோம்னா இது வந்து எந்த அளவுக்கு பாசிபிள் அப்படின்னு தெரியல. ஏன்னா எல்லாருமே சொல்ற மாதிரி இஸ்லாமியர்கள் ஒரு ரெண்டு மூணு பேர் இருந்தா நல்லவங்கப்பா, அதுக்கு மேல வந்துட்டா இவங்களுடைய அட்டகாசம் தாங்காது, ஏன்னா மற்றவங்களை வந்து இவங்க அடக்குமுறையில கொண்டு வந்திருப்பான் வந்துருவாங்கன்னு. ஏன்னா இன்னைக்கு தாலிபான்கள் அரசு அங்க இருக்கும் பெண்களை வந்து எந்த அளவுக்கு ஒரு கீழ் இறக்கி மட்டமாக நடத்துறாங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்ப இவங்க வந்து ஒரு ஹிந்துக்களை வாங்கன்னு சொல்றாங்க, அது எப்படி வந்து சாத்தியமாகும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டினுமே கண்டிப்பாக எல்லாருக்குமே வரும், எனக்குமே வருது. ஏன்னா இவங்க வந்து இன்னைக்கு என்னுடைய நாட்டு பொருளாதாரத்துக்காக ஹிந்து மக்கள் வாங்கன்னு சொல்றவங்க அவங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு உணர்வை கொடுப்பாங்க அப்படிங்கிறதுல கண்டிப்பாக ஒரு கேள்வி வந்து எல்லாருக்குமே கொஸ்டின் மார்க் இருக்கத்தான் செய்யுது.
அது மட்டும் இல்லாம பெண் கல்வி வந்து அங்க மறுக்கப்படுது. பெண்களுக்கு வந்து ஒரு சுதந்திரம் இல்லை. இன்னுமே பார்த்தோம்னா அந்த நாட்டுல நான்கு பெண்களை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறது, ஆஹ் அவங்கள வந்து வெளியவே விடுறது இல்லை. தாலிபான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹிந்தி ஹிந்தி மூவி ஒண்ணு இருக்கு. அதாவது வந்து மனிஷா கொய்ராலா அவங்க ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த படமெல்லாம் பார்த்தா அப்படியே வயித்தை கலக்கிறோம், என்னடா இப்படிலாமாடா ஒரு ஒரு இஸ்லாமிய நாடு இருக்கும் அப்படிங்கிற ஒரு பயங்கரவாதம். ஆஹ் அதே மாதிரி அங்க வந்து பெண்களுக்கு கொடுக்கப்படும் தண்டனைகள்லாம் பார்த்தோம்னா கங்காரு கோர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பத்து தாடி வச்சவன் உட்காந்துருப்பான், அவன் உட்காந்துட்டு அந்த பெண்ணை வந்து எந்த அளவுக்கு இழிவா பேச முடியுமோ பேசுது, சவுக்கடி கொடுக்கறது இன்னைக்குமே அங்க வந்து நடைமுறையில இருக்கு. இப்படி ஒரு சாத்தியமற்ற, அதாவது இன்னைக்கு டிஜிட்டல் வேர்ல்டுல வாழ்ந்துகிட்டு இருக்கோம், இந்த வேர்ல்டுலயுமே வந்து ஒரு காட்டு மிராண்டியான ஒரு ஆட்சியை நடந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த நாட்டுல போய் ஹிந்துக்கள் ஒரு பொருளாதார வளர்ச்சிக்கு மட்டுமே நீங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறது எந்த அளவுக்கு சாத்தியம் தெரியல. ஏன்னா இன்னைக்கு பாகிஸ்தான்ல பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா பாகிஸ்தான் பிரியும் போது அங்க இருபத்தி நான்கு சதவீதம் இருந்த இந்துக்கள் இன்னைக்கு ரெண்டு பெர்சன்ட் கூட இல்லை. அத்தனை பேருமே வந்து மதமாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க, பெண்கள் கற்பழிக்கப்பட்டிருக்காங்க, கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதே மாதிரிதான் பங்களாதேஷ்ல வந்து பதினேழு சதவீதம் இருந்த இந்துக்கள் இன்னைக்கு பார்த்தோம்னா ஒன்றரை சதவீதத்துக்கும் கீழே இருக்கிறாங்க. அவங்களுமே வந்து ஆஹ் ரொம்பவும் அவங்கள வந்து ரொம்ப சித்திரவதை பண்ணியிருக்காங்க. இப்ப கூட நம்ம பார்த்தோம், அங்க பங்களாதேஷ்ல நடந்த ஒரு ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு இந்துக்கள் கொத்து கொத்தாக கொண்டு அப்படியே குமிச்சு வச்சிருந்தானுங்க. அந்த வீடியோ எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இப்படி ஒரு வெறி பிடித்த இந்த இஸ்லாமிய சமூகத்துக்கு மத்தியில எப்படி வந்து இந்துக்கள் நிம்மதியாக வாழ முடியுங்கிற ஒரு கேள்வி எனக்கும் இருக்கும், மற்றவர்களுக்கும் இருக்கும். பாப்போம், அந்த அரசு வந்து திருந்தி வந்திருக்கு. இனி அவங்களுடைய வளர்ச்சி அவங்க கையில தான் இருக்கு. இது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் பார்த்தோம்னா, இப்ப பங்களாதேஷ்ல முகமது யூனுஸ் இடைக்கால அரசு இருக்கு. இப்ப நேற்று காலை பத்து முப்பத்தெட்டு மணிக்கு வந்து அங்க ஃபைவ் பாயிண்ட் செவன் ரிக்டர் அளவுக்கு நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. அந்த நிலநடுக்கம் வந்து நம் இந்தியாவில் இருக்கும் வடகிழக்கு மாநிலங்கள் டார்ஜிலிங், அஸ்ஸாம், மேற்கு வங்காளம், அகர்தலா, இப்படி சின்ன சின்ன மாநிலங்கள் இருக்கு இல்லையா, அங்க எல்லாமே வந்து அந்த அதிர்வு, அதான் நமக்குமே வந்து ஃபைவ் பாயிண்ட் செவன் அதிர்வு ஏற்பட்டதாக சொல்லப்படுது. அதனால பார்த்தோம்னா நிறைய மாவட்டங்கள்ல நமக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஆனா மக்கள் வந்து ஒரு பய பயத்துல, ஒரு அச்ச உணர்வுல வீட்டை விட்டு ஆபீஸ்களை விட்டு வெளியே வந்திருக்காங்க. இதே மாதிரி பங்களாதேஷ்லயுமே வந்து அங்க ஏற்பட்ட நிலநடுக்கத்தால வந்து கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஏழு பேர்கள் உயிரிழந்திருக்காங்க. இருநூறுக்கும் மேற்பட்டவங்க வந்து காயமடைஞ்சு ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்க. அது எப்படின்னா இடிபாடுகள் அதிகமாக இல்லை, ஆனாலும் அந்த பெரிய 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 பில்டிங்கள்ல வந்து நெசவு வேலை செய்துகிட்டு இருந்தவங்க இந்த பில்டிங் குலுங்கவுமே வந்து ஒரு பயத்தால எல்லாருமே வெளியே வந்திருக்காங்க. வெளியே வரும்போது முட்டி மோதி ஒன், அதாவது ஒரு எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும் இல்லையா, உயிர் அச்சம். அப்ப வெளியே வரும்போது ஒருத்தர் மேல ஒருத்தர் மேல ஏறி இறங்குனதுல கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து காயமடைஞ்சு இன்னைக்கு ஹாஸ்பிட்டல், டாக்காவில் இருக்கும் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. முகமது யூனுஸ் சொல்றாங்க, அதாவது வந்து நான் மக்களை வந்து கண்ணும் கருத்துமாக பார்க்கணும், பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு உண்டான எல்லா முன் அது எல்லா நடவடிக்கையும் நான் எடுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. எப்படி நடவடிக்கை ஏற்பாரு எடுக்கிறாருன்னு தெரியல. அதாவது பூகம்பத்திலையும் நில சாரி பூகம்பத்திலையும் நிலநடுக்கத்திலையும் போய் எங்க நாட்டுக்கு நிலநடுக்கம் கொண்டு வராதுன்னு சொல்லுவாரா என்னன்னு தெரியல. ஏன்னா இவங்க புத்தி அப்படியெல்லாம் போகும், நாங்க இப்படியெல்லாம் செய்வோம் அப்படிலாம் செய்வோம்னு சொல்லிட்டு நடைமுறைக்கு ஒவ்வாத வார்த்தைகளை பாகிஸ்தானும் பங்களாதேஷுமே வந்து பேசுவாங்க. இப்ப அப்படித்தான் வந்து முகமது யூனுஸ் அவர்களுமே பேசியிருக்காரு. நாங்க வந்து எங்க மக்களை பத்திரமாக பாத்துக்கிறோம். எங்கடா நீங்க பத்திரமா பாக்குறீங்க? பத்திரமா பார்த்துட்டா என்னத்துக்கு பல கோடி மக்கள் எங்க இந்தியாவுல வந்து அகதிகளாகவும் இல்லீகலாகவும் நுழைஞ்சு எங்க நாட்டு வரி பணத்தை தின்றுட்டு போறாங்க. அந்த அறிவு கூட இல்லாம ஏன் மக்களை நான் பாதுகாப்பேன், பத்திரமா வச்சுக்கிடுவேன் எப்படி வாய் கூசாம இருந்தாலும் போய் சொல்றான்னு தெரியல. இத்தனைக்கும் அவனை வந்து அமெரிக்கா கொண்டு வந்து வச்சிருக்கு. வச்சவன் சோத்தையாவது ஒரு சோத்துக்காவது ஒரு வழி பண்ணணும், அதுவும் பண்ணாம இன்னைக்கு நிலநடுக்கம் வந்த உடனேவும் நான் என் மக்களை பத்திரமா பாத்துக்கிடுவேன், சூதானமா பாத்துக்கிடுவேன் அப்படின்னு சொல்றான். இது ஒரு விஷயம். ஆனா நம்ம நாட்டுல வந்து லைட்டாக அதிர்வலைகள் ஏற்பட்டது, எந்த ஒரு பாதிப்பும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நேத்து வந்து செங்கோட்டையில வந்து வெடிகுண்டு வெடிச்சதுக்கு அப்புறம் இஸ்லாமிய சமூகத்துல வந்து எந்த விதமான மாற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இப்ப அதனுடைய தொடர்ச்சி தான் நேற்று என்னுடைய வீடியோ பார்த்துட்டு எங்க ஊரை சேர்ந்த ஒருத்தர் வந்து ஒரு லிங்க் ஒண்ணு அனுப்பிச்சிருந்தாங்க. இந்த வீடியோவை பாருமா, இதை பத்தி கண்டிப்பா பேசுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது எப்படி நான் அந்த வீடியோல என்ன போட்டிருக்குன்னா, அதாவது கிட்டத்தட்ட இப்ப வெடிகுண்டு வெடிச்சதுக்கு பிறகு தொடர்ச்சியாக டெய்லி நாலு பேர் அஞ்சு பேர் வந்து கைது செய்யப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நேற்று கூட நான்கு பேர்கள் வந்து கைது செஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இது ராஜஸ்தான், குஜராத், ஜம்மு அண்ட் காஷ்மீர், ஹரியானா, உத்தரப்பிரதேஷ் இப்படி இந்த அஞ்சு மாநிலங்களை வந்து கவர் பண்ணி தான் இவங்க இருக்கிறாங்க. அந்த அல் ஃபலாஹ் அந்த யூனிவர்சிட்டியில படிச்ச இதுவரைக்கும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் என்ஐஏவால் வந்து விசாரிக்கப்பட்டிருக்காங்க. அப்ப எந்த அளவுக்கு நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து ஃபாஸ்டா வந்து வேலை பார்க்குறாங்க அப்படின்னு பார்க்கணும். இரண்டாயிரம் மாணவர்கள் விசாரிக்கப்பட்டிருக்காங்க இது வரைக்கும். அந்த மாணவர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்னு நம்ம பார்க்கணும். இப்ப இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன பார்த்தோம்னா, அதாவது ஆஹ் ஒரு இடத்துல வெடிகுண்டு வெடிக்குது, பெகல்காம்ல ஒரு தாக்குதல் நடக்குது. நம்முடைய இந்து சகோதர சகோதரிகள் தாக்கப்படும் போது இங்க இருக்கும் இஸ்லாமியர்கள் யாருமே வந்து வாயை திறந்து பேச மாட்டேங்கிறாங்க, அமட்ட மாட்டேங்கிறாங்க, ஜமாத்துக்கள் வாயை திறக்க மாட்டேங்கிற ஒரு குற்றச்சாட்டு இங்க மட்டும் இல்ல, இந்தியா முழுவதுமே இருக்கு. இங்க இருந்து காஜாவுக்காக போராடுறீங்க, பாலஸ்தீனத்துக்காக போராடுறீங்க, ஹமாஸுக்காக போராடுறீங்க, ஆனா இங்க தாக்கப்படும், இங்க வந்து இறந்து போகும் நம்முடைய சகோதரருக்காக நீங்க வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க, ஒரு எதிர்ப்பு குரல் வரமாட்டேங்கிற ஒரு குற்றச்சாட்டு இப்போ வரைக்குமே இருக்கு. அதனுடைய எதிரொலி இப்ப எங்க வந்து நிக்குது தெரியுமா? காஷ்மீரில் இருக்கும் மாணவர்கள்ட்ட வந்து நிக்குது. அந்த மாணவர்கள் டெல்லி, ஹரியானாவுல காலேஜுகள்ல, யூனிவர்சிட்டியில படிக்கிறாங்க. இன்னைக்கு அந்த மாணவர்கள் வீடியோஸ் போட்டிருக்காங்க. எப்படி போட்டிருக்காங்கன்னா, அதாவது பெகல்காம் தாக்குதலுக்கு பிறகு இப்ப செங்கோட்டையில வந்து வெடிகுண்டு, செங்கோட்டைக்கு வெளியே கார் வெடிகுண்டு வெடிச்சதுக்கு பிறகு எங்களிடம் இந்திய மக்கள் நடந்து கொள்றது, எங்களுடைய நாங்க குடியிருக்கிறோம் வீட்டுல இருக்கும் ஹவுஸ் ஓனர்ஸ் ஆகட்டும், அக்கம் பக்கத்துல இருக்கவங்களுடைய நடவடிக்கைகள்ல நல்ல மாற்றம் தெரியுது. எங்களுக்கு வந்து அங்க சுற்றி இருக்கும் மளிகை கடைகள்ல, பலசரக்கு கடைகள்ல எங்களுக்கு பொருட்கள் தரமாட்டேங்கிறாங்க. இது வந்து அப்படி வீடியோல போட்டிருக்காங்க. அந்த பையங்க இங்கிலீஷ்லயும் ஹிந்திலையும் போட்டிருக்காங்க. எங்களுக்கு வந்து பலசரக்கு ஜாமான்கள் தரமாட்டேங்கிறாங்க. எல்லாருமே எங்களை வந்து வெளிப்படையாக, அதாவது அறிவிக்கப்படாத சமூகத்திலிருந்து ஒதுக்கப்பட்டவர்களாக நாங்க இருக்கிறோம். அதுக்கு காரணம் அவங்க சொல்றோம்னா, நேற்று வரைக்கும் நட்பாக பழகிக்கிட்டு இருந்த எங்களுடைய நண்பர்கள், எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து மறைமுகமாக பின்னாடி வந்து இவங்களுக்கும் தீவிரவாதிகளுக்கும் தொடர்பு இருக்கும் போலன்ட்டு பேசுறது எங்களுடைய காதுகளுக்கு வருது. இப்ப என்ன பேசியிருப்பாங்க, இவன் காஷ்மீர்ல இருந்து வந்த முஸ்லீமு, இவ ஏன்னா இது வரைக்கும் இரண்டாயிரம் பேரை வந்து விசாரணை பண்ணியிருக்காங்க. அப்ப இவனுக்கும் தீவிரவாதிகளுக்கும் தொடர்பு இருக்கும். ஏன்னா அந்த ஊரை, அந்த மாநிலமே அப்படித்தான் தீவிரவாத மாநிலம். ஏன்னா முஸ்லிம்ஸ்னாலே வந்து தீவிரவாதி, பயங்கரவாதின்னு சொல்லி ஒரு ஸ்டாம்ப் அடிச்சு ஒட்டிட்டாங்க இல்லையா? ஆனா அதனாலதான் வந்து இப்ப அந்த மாணவர்களுக்கு வந்து ஒரு பய உணர்வு ஏற்பட்டிருக்கு. இந்தியர்களாக இருந்தாலுமே நாங்க வந்து ஒரு பாதுகாப்பற்ற உணர்வோட நாங்க இருக்கிறோம். ஏன்னா எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து எங்கிட்ட சரியா பேச மாட்டேங்கிறாங்க, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எங்களை பேச மாட்டேங்கிறாங்க, வீட்டை விட்டு நிறைய பேரை வந்து நீங்க காலி பண்ணிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த பசங்க வந்து காஷ்மீர் பசங்க வீடியோ போட்டிருக்காங்க. இப்ப அதே விஷயங்க பார்த்தோம்னா இன்னைக்கு நம் தமிழ் நாள் ஏடுகள்லையுமே வந்து வந்திருக்கு. உண்மையிலே அதெல்லாம் படிக்கும்போது ரொம்ப உண்மையிலே வந்து வருத்தமாக இருக்கு. அஹ் சமீப அதாவது ஒசாமா பின் லேடன் ட்வின் டவரை இடிச்சதுக்கு பிறகு நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டது. அப்ப இங்கிருந்து இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு போகும் எல்லாருமே வந்து ரொம்பவும் கண்காணிப்புக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். அந்த சமயத்துல ஷாருக் கானோட ஒரு படம் படம் ஒண்ணு வெளியே வந்துச்சு, my name is Khan. அதுல வந்து அவர் சொல்லுவாரு, my name is Khan but I am not terrorist அப்படிம்பாரு. நான் முஸ்லீம், ஆனா நான் தீவிரவாதி இல்லைங்கிறத அந்த வார்த்தையில அழுத்தமாக ஆழமாக ஒரு வருத்தத்தோட பதிவு பண்ணியிருப்பாரு. திருமாறன்ஜி ஃபார்வர்ட் பிளாக்கினுடைய திருமாறன்ஜி அடி அழகா ஒரு வார்த்தை சொல்லுவார், எல்லா முஸ்லீம் பயங்கரவாதி இல்லை, ஆனா குண்டு வைக்கிறவன் அத்தனை பேரு முஸ்லீமா தாண்டா இருக்கிறியா, இதுக்கு என்னடா பதில் சொல்றீங்க அப்படிம்பாரு. அவர் அடிக்கடி அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுவாரு. இதை வந்து நம்ம வந்து மறுக்க முடியாத உண்மை. ஏன்னா எங்கேயோ ஒரு வெடிகுண்டு வச்ச ஒருத்தவங்க ஹிந்து பேரோ கிறிஸ்தவ பேரோ கேட்க முடியாது. நேற்று வரைக்கும் கைது செய்யப்பட்ட அத்தனை பேருமே இஸ்லாமியர்கள். இந்த இஸ்லாமியர் எவனோ பத்து பேர்ல ரெண்டு பேர் கண்டிப்பா இந்த இதுல இருக்கிறான். அவன் பண்ணதுனால இன்னைக்கும் வளர்ந்து வரும் ஒரு சமூகம் இப்பதான் அவங்க தீவிரவாதத்துல இருந்து விடுபட்டு பாகிஸ்தானுடைய அந்த பிரெயின் வாஷ்ல இருந்து விடுபட்டு இன்னைக்குதான் நாம படிச்சு முன்னேறலான்ட்டு வர்றாங்க. பெகல்காம் தாக்குதல்ல ஃபுல்லா அடிபட்டு போச்சு. இன்னைக்கு அங்க இருக்கும் white collar terrorism, doctors, engineers, யூனிவர்சிட்டியில இருக்கும் வேந்தர்கள் எல்லாருமே வந்து இதுல இன்க்ளூடா இருக்கும்போது இன் இன்னும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்டுல நடந்த வெடிகுண்டு, தொடர் வெடிகுண்டு, அப்ப நடந்த நிறைய அந்த ஜெர்மன் பேக்கரி, குஜராத்தில் நடந்த தொடர் த வெடிகுண்டு தாக்குதல் எல்லாத்துக்குமே மூளையாக செயல்பட்டது இந்த இன்னைக்கு கண்டுபிடிச்சு சொல்றாங்க அந்த அல் ஃபலாஹ் யூனிவர்சிட்டியில படித்த மாணவர்கள் சொல்றாங்க. அப்ப அந்த அல் ஃபலாஹ் யூனிவர்சிட்டியில படிச்சவங்க அத்தனை பேருமே இதுல இன்க்ளூட் ஆகியிருக்காங்க அப்படிங்கறதான மீனிங் வருது. ஏன்டா ஒரு யூனிவர்சிட்டியில என்னடா சொல்லி கொடுக்கணும், அங்க இருக்கும் பசங்களை பூரா பிரெயின் வாஷ் பண்ணி எல்லாருமே நீ தீவிரவாதியா மாத்திட்டா. இன்னொன்னு பார்த்தோம்னா அந்த யூனிவர்சிட்டிக்கு யூனிவர்சிட்டி கவுன்சிலே கவுன்சில் வந்து இவங்களுக்கு அங்கீகாரமே கொடுக்கலன்னு வேற சொல்றாங்க. அப்ப ஒரு யூனிவர்சிட்டி இயங்குற அளவுக்கு அந்த கவர்மெண்ட் என்ன பண்ணிக்கிட்டு இருந்துச்சுன்னு நமக்கு தெரியல. இன்னைக்கு அந்த மாணவர்கள், ஏன்னா ஏற்கனவே இஸ்லாமியர்களுக்கு வீடு கிடைக்காது, சரியான வேலை கிடைக்காது, அவங்கள வந்து ஒதுக்கப்பட்டு வந்த நிலையில இன்னைக்கு படிச்சுட்டு இருக்கும் மாணவர்கள் எல்லாருமே வந்து மனசு வருத்தப்பட்டு அவங்க வந்து கையில போர்டோட வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வந்து ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க. எங்களுக்கு வந்து இந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்கு, எங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்லி, அதாவது இந்த விஷயத்துல நாங்க விடுபடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி விடுபடுறதுன்னு தெரியல. ஏன்னா ஒன்ஸ் முத்திரை குத்தப்பட்டது குத்தப்பட்டதுதான், விசாரணைக்குள்ள போய் ஆகணும்னு இருந்தா போய்தான் ஆகணும், இதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. இப்ப இது எல்லாமே வந்து ஒவ்வொரு இஸ்லாமியரும் கண்டிப்பாக இந்த விஷயத்துல வந்து நமக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு தேவை தேவை. நம்மளுடைய பிள்ளைங்க என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இஸ்லாமியரும் புரிஞ்சுக்கணும். இல்லாட்டி இன்னும் வந்து நம்ம எல்லாரும் ஒதுக்கப்படுவோம், வெறுக்கப்படுவோம். எங்க ஊர் வந்து செமி அர்பன் ஏரியா. என்னோட ஃப்ரெண்ட்ஸே வந்து இப்போ அவங்ககிட்டே வந்து அவ்வளவு மாற்றங்கள் ஏற்படுது. நான் வந்து ஒரு நாட்டினுடைய வளர்ச்சியை பத்தி பேசுறேன், பாஜக என்னென்ன நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி பேசுறேன். நியூட்ரலா இருந்தாலுமே வந்து இன்னைக்கு நடக்கும் எல்லாருமே சொல்லலாம் பாஜகவுக்கு ஆதரவாக இருக்குன்னா, இதே ஒரு விஷயத்த வேற எந்த கட்சி செஞ்சாலும் நான் எடுத்து பேசத்தான் போறேன். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்கள்ட்டே வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, அது எனக்கே நல்லா தெரியும். இஸ்லாமிய கடைகள்ல வந்து பொருட்கள் வாங்க மாட்டேங்கிறாங்க, அவாய்ட் பண்ணிட்டாங்க. நாங்க சைவ கடைகள்ல வாங்கிக்கிறோம், ஹோட்டல் எல்லாம் பார்த்தா சைவ கடைகள்ல வாங்கிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. ஒரு நாளைக்கு நாலு தடவை ஃபோன் பண்ணி பேசுற ஃப்ரெண்டு இந்த ஒரு டென் டேஸாவே பார்த்தோம்னா நல்லா கம்மி பண்ணிட்டாங்க. கேட்டால் உனக்கு ஹெல்த்துக்கு முடியல, எனக்கு ஹெல்த்துக்கு முடியாம இருந்தாலுமே அடிக்கடி ஃபோன் போட்டு என்ன வேணும்னு கேட்கறவங்க கூட அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கே இந்த மாதிரி ஒரு தேசிய சிந்தனை இருக்கிற எனக்கே இந்த மாதிரி இருக்கு, எனக்கே அந்த வித்தியாசம் தெரியுது அப்படின்னா மற்றவங்களுடைய பார்வைகள் எப்படி இருக்கும்னு நம்ம கண்டிப்பாக நமக்கு அறிவு இருக்கு, நம்மளும் யோசிக்கணும். வேண்டாம் இந்த தீவிரவாதம் வேண்டாம், பயங்கரவாதம் வேண்டாம். நம்ம நாட்டு ஒரு அழகான நாட்டுல நம்ம பிறந்திருக்கோம். நமக்கு நேஷன் தான் ஃபர்ஸ்ட், மொதல் அதுதான் முக்கியம், அதுக்கு பிறகுதான் மதம். ஏன்னா இன்னைக்கு நம்ம இஸ்லாமியரா கன்வெர்ட் தான் ஆயிருக்கோம், நம்ம ஒன்றும் அரேபியர்கள் யாருமே இல்லை. ஆனா இன்னைக்கு காஷ்மீர் இருக்கும் மாணவர்கள் அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. ஏன்னா அதான் சொல்லுவாங்க, உப்பு திண்டவன் தண்ணியை குடிச்சுதான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை ஒண்ணு இருக்கு இல்லையா? அது மாதிரி ஒரு இஸ்லாமியர்கள் செஞ்ச தண்டனை அதை வந்து நம்ம எதிர்த்து கேட்க மாட்டேங்கிறோம், அதை வந்து நம்ம அமட்ட மாட்டேங்கிறோம், அதுக்கு வந்து ஒரு கன்னட குரல்கள் நம்ம எதுக்கு கொடுக்க மாட்டேங்கிறோங்கும் போது அதற்குண்டான பலனை வந்து நம்ம எதிர்ப்பு, அதாவது அந்த அதற்குண்டான பலனை நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும். நிறைய மகாராஷ்டிராவிலையும் பார்த்தோம் பார்த்திருக்கோம். மகாராஷ்டிராவில் நடந்த தாக்குதலுக்கு பிறகு அங்க இருக்கும் நிறைய ஹிந்துக்கள் இஸ்லாமியர் கடைகளவே சுத்தமா புறக்கணிச்சிட்டாங்க. மட்டன் சிக்கன் கூட நாங்க ஜட்கா முறையில வாங்கிட்டோம் அப்படின்ட்டு போயிட்டாங்க. இஸ்லாமியர்களை வந்து கடைக்கு வேலைக்கு வைக்காதன்னு சொன்னாங்க. அதாவது இஸ்லாமியர்கள்ட்ட எதுக்கு நம்ம போனோம், நம்ம வேலைட்ட போய் போய் நம்ம வந்து நீ கடையில வேலைக்கு வைக்காத, முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொண்டு விட்டாங்க. அதே மாதிரி இப்ப நம்ம தமிழ்நாட்டிலுமே நிறைய கமெண்ட்டுகளை பார்க்க முடியுது, இஸ்லாமியர் கடைகளை வந்து புறக்கணிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவன் என்ன சொல்றான்னா, என் மதத்தை சார்ந்தவன்ட்ட தான் நான் சொல்றேன், இஸ்லாமியர்கிட்ட நான் வரல, முடிஞ்சு போச்சு. ஏன்னா இப்ப எங்கிட்ட தானே சொல்ல முடியாது, அவன் என்னுடைய சொந்த பந்தத்திட்ட நான் சொல்றோம்னா அவர் ஓப்பனாவே இப்ப கமெண்ட் எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னும் வந்து இது வளரணுமா வேண்டாமாங்கிறத முடிவெடுக்க வேண்டியது இஸ்லாமிய சமூகம் தான். இனி முன்னேறணுமா இல்ல தேஞ்சு கட்டணமா தேஞ்சு போகணுமான்னு தெரியல. மறுபடியும் சொல்றேன், my name is கான்ல சொன்ன மாதிரி my name is Khan but I am not terrorist அப்படின்னு அவர் சொன்ன மாதிரி தான் நானும் சொல்றேன். இந்த வார்த்தைகள் வந்து இனிமேலும் தொடரக்கூடாதுன்னா இங்க இருக்கும் ஒவ்வொருத்தருக்குமே வந்து ஒரு விழிப்புணர்வு கொண்டு வாங்க. நிறைய விஷயங்களை தேடி படிங்க. பாரத பிரதமர் கொண்டு வர எல்லா திட்டத்தையும் எதிர்க்கணுங்கிற அவசியமே இல்லை. நம்ம யோசிச்சு நம்மளே வந்து புரிஞ்சுக்கிறலாம். இந்த விஷயங்கள் வந்து இனிமேலும் தொடரக்கூடாதுன்னு ஆண்டவன்ட்டு வேண்டிக்கிறோம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.